ராகுவை செவ்வாய் பார்ப்பார். இப்ப செவ்வாய் ராகுவை பார்ப்பாரா அப்படின்னா செவ்வாய் ராகுவை தூண்டுவார். எப்படி தூண்டுவார் அப்படின்னா, இது இவர்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால ஒருவேளை திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் ஒரு தவறான நபர்கள் வருவார்கள். இப்போ வரக்கூடிய நபர்கள் தவறான நபர்கள் அப்படின்னு நமக்கு அப்போ தெரியாது, நம்மை ஏமாற்றுவார்கள். படிக்காத விஷயத்தை படித்தேன் அப்படின்னு சொல்வார்கள், இல்லாத விஷயம் இருக்குன்னு சொல்வார்கள், செய்யாத தொழிலை செய்கிறோம் என்று சொல்வார்கள். அதை நம்பி நம்மளுடைய குழந்தைகளுக்கோ இல்லை நமக்கோ ஒரு வரன் பேசும் பொழுது நாம் தடுமாற வேண்டிய ஒரு அமைப்பு இது. சில நேரங்கள்ல வம்பு வழக்கு வரைக்கும் போய் நம்மை நிப்பாட்டும். இந்த இடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம். இந்த ஏழாம் இடம்ங்கிறது லைஃப் பார்ட்னர் பிளஸ் பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிகாட்டுகிறது. அதனால திருமணமான நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வியாபார கூட்டாளிகளாக இருந்தாலும் சரி, கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுவது புத்திசாலித்தனம். ஏன்னா இந்த இடத்துல ராகுவுக்கு குரு பார்வை இல்லை. அதனால எந்த அளவுக்கு